நம்முடைய தேமுதிக கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவருக்குமே மதிய வணக்கம். இன்று நாம் ஆவலுடன் எதிர்பார்த்த நம்முடைய கூட்டணியை அண்ணியார் அவர்கள் அறிவித்தார்கள். தேமுதிக திமுகவுடன் கூட்டணி என்று. மிகவும் மகிழ்ச்சியுடன் நான் இதை வரவேற்கிறேன். ஏனென்றால் தொடர்ந்து தேமுதிகவை முதுகில் குத்தி வந்த அதிமுகவை அதிமுகவையும் கூட இருந்து குழிப்பறித்த மதவாத சக்திகளையும் ஜாதி சக்திகளையும் இன்று அண்ணியார் அவர்கள் தக்க பாடம் எடுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே நமது தலைவர் கேப்டன் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்து மகத்தான வெற்றி பெற்றார்கள் அதிமுகவினர். அதுக்கப்புறம் கேப்டன் வந்து எதிர்க்கட்சி தலைவர் ஆனார், எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதத்தில் வந்து சண்டை வந்துச்சு. அதில் நம்ம பால் விலையே பேருந்து கட்டணத்தை வந்து நம்ம ஏன் உயர்த்துறீங்கன்னு கேட்டதுக்கு ஜெயலலிதா அம்மையார் என்னெல்லாம் பேசினார்கள் என்று நீங்கள் அறிந்த ஒன்றே. எங்களால் தான் நீங்கள் எதிர்க்கட்சி தலைவர் ஆனீர்கள், எங்களால் தான் நீங்கள் இத்தனை எம்எல்ஏ ஜெயித்தீர்கள் என்றெல்லாம் பேசினார்கள். அன்றைக்கும் நமது கேப்டன் அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. எங்களால் தான் நீங்கள் முதலமைச்சர் ஆனீர்கள் என்று சொல்வதற்கு எவ்வளவு நேரம் ஆகியிருக்கும் நமது கேப்டன் அவர்களுக்கு. அன்று பெருந்தன்மையோடு எதையும் பேசவில்லை, அமைதியாக கடந்து சென்றார். அதன் பிறகும் கூட அதிமுக கூட்டணியில் இரண்டாயிரத்தி பதினாறிலே மக்கள் நல கூட்டணி சென்றோம், அதில் தோல்வியை தழுவினோம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மீண்டும் அதிமுக கூட்டணியில் இணைந்தோம். அன்றும் நமக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கவில்லை. மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே கூட்டணியை வந்து முன்னாடியே முடிவு செஞ்சு விடுவோம் செய்து விடுவோம் அண்ணா என்று அன்னியார் அவர்கள் எடப்பாடியிடம் கூறினார்கள். அப்பொழுது இன்று என்ன நடந்ததோ அதே போல் கூட ஜாதி கட்சிகளையும் மதவாத கட்சிகளையும் வைத்துக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே நம்மளை தொடர்ந்து கடைசி வரை பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை என்று சொல்லி கடைசியில் உங்கள் கட்சியை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலிலே நாம் கடைசி நேரத்தில் கூட்டணியை விட்டு வெளியே வந்து விட்டோம். சரி, அந்த விஷயம் அப்படி இருக்க அதையும் மன்னித்துவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மறுபடியும் பாமக, பாஜக, அதிமுகவை ஒதுக்கிவிட்டு தனியாக அவர்கள் இரண்டு பேரும் என்டிஏ கூட்டணி என்று அமைத்துக் கொண்டு போட்டியிட்டார்கள். யாரு? பிஜேபி பாமக கூட்டணி அமைத்து. நாம் என்ன செஞ்சோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நம்மை ஏளனமாக பார்த்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நாம் ஆதரவு தெரிவித்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ராஜ்யசபா சீட் கொடுக்கிறோம் என்று சொல்லிவிட்டு கடைசி நேரத்தில் சேலத்தில் பேட்டி அளிக்கும் பொழுது, நாங்கள் அப்படியெல்லாம் சொல்லவில்லை, நாங்களுக்கே சொன்னோம், யார் யாரோ சொல்லியதெல்லாம் வைத்துக்கொண்டு என்னிடம் கேட்காதீர்கள் என்று சேலத்தில் பேட்டி கொடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக அதிமுகவின் வெற்றிக்காகவும் நம் உண்மையாக உழைத்தோம். அப்படி இருக்கும் பொழுது அன்றைக்கு எங்கே போனார்கள் பாஜக, பாமக எல்லாம்? இன்று சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்துக் கொண்டு மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை போல தேமுதிகவை ஏளனமாக நினைத்து கடைசி வரை முக்கியத்துவம் கொடுக்காமல் அவமதித்து விடலாம் என்று எண்ணினார்கள். இதையெல்லாம் முறியடித்து அண்ணியார் அவர்கள் மிக கனகச்சிதமாக வெற்றி கூட்டணியை திமுகவுடன் அறிவித்தார்கள். எங்களை போன்ற தொண்டர்களுக்கு உண்மையிலேயே மிக சந்தோஷமாக இருக்கிறது. ஏனென்றால் துரோகிகளை நம்பி நம்பி நாம் மோசமானது தான் மிச்சம். இன்றைக்கு அண்ணியார் அவர்கள் மிகச் சரியான முடிவை எடுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு வந்து நண்பர்கள் முக்கியமில்லை, துரோகிகள் துரோகிகளுடன் தான் சேர்வார்கள். இன்றைக்கு வந்து கூட்டணி அறிவித்த உடனே அதிமுக கட்சிக்காரர்கள், அதன் கூட இருக்கின்ற பாஜக, பாமக கட்சியைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் கமாண்டில் வந்து கதறுகிறார்கள். தேமுதிக எங்கள் எங்கள் முடிவு, அந்நியார் முடிவு, எங்கள் தொண்டர்கள் நிர்வாகிகள் நாங்கள் மனதார ஏற்றுக்கொண்டோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் உங்கள் கட்சி வெற்றிக்கு உழைங்க, நாங்கள் ஏதாச்சும் சொல்கிறோமா? தொடர்ந்து நீங்கள் தேமுதிகவிற்கு துரோகம் செய்து கொண்டே இருப்பீர்கள். நாங்கள் என்ன ஏமாளிகளா ஏமாந்து கொண்டு உங்களுடன் பயணிப்பதற்கு? இந்த முடிவை நாங்கள் மனதார வரவேற்கிறோம். நிச்சயமாக இந்த தேர்தலில் தேமுதிக திமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும், ஆட்சியை பிடிக்கும். துரோகிகளுக்கு நாங்கள் பாடத்தை கற்பிப்போம். வெற்றிக்காக நூறு பர்சன்ட் உழைப்போம். இந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றி கூட்டணியாக அமையும். அதனால் இதோடு அதிமுக தேமுதிக உறவு முடிந்தது. எங்களுக்கு துரோகிகள் தேவையில்லை. இதெல்லாம் பார்க்கணும். ஐயோ, மண்டபத்தை இடிச்சிட்டாங்க திமுக, அவங்க கூட கூட்டணி ஏன் போகிறாங்க, தேமுதிக கட்சி ஒழிஞ்சது, அவ்வளோதான் எவ்வளோதான், ஏன்டா அப்படி கதறீங்க? கட்சி ஒளியுதா ஒளியிலையா, இல்லை நல்லா இருக்கா, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், எங்கள் அண்ணியார் பார்த்துக்குவாங்க, சரியா? ஆ துரோகிங்க நீங்கள் ஏன்டா கதறீங்க? நீங்கள் தான் கட்சியை முடிக்க பார்த்தீங்க. உங்களுக்கு யார் முக்கியமோ அவங்க கூட கூட்டணி வச்சுக்கினீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காலால் எட்டி வச்சுட்டு போ உதச்சிட்டு போனாங்க அவங்கள, அதிமுக காரனை பிஜேபிக்காரன் பாமகவும். இன்றைக்கி அவங்க தான் உங்களுக்கு இனிக்குது. ஆ தேமுதிக வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சப்போர்ட் பண்ணாங்க, ஆனால் அவங்களுக்கு உங்களுக்கு கசக்குது. எல்லாம் கூட்டு சேர்த்துக்கிட்டு தேமுதிகவை வந்து ஒழிக்க பார்ப்பீங்க, நாங்கள் ஏமாந்துட்டே இருக்கணும். ஆனால் உண்மையிலேயே அந்நியர் வந்து சூப்பரான முடிவு எடுத்திருக்காங்க.
இது அரசியல் தெரியாத இருக்கிறவங்களுக்கு வேணா புரியாமல் இருக்கலாம். இந்த தேமுதிக உள்ளேயே வந்து சில பேர் கேப்டன் தொண்டர்கள் என்று சொல்லிக்கொண்டு அதிமுகவுக்கு சொம்பு தூக்கும் தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க தேமுதிகவில். அவங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேன், உண்மையிலேயே வந்து நீங்கள்லாம் வந்து கேப்டன் என்ற மனிதர் மேலே உண்மையாக பற்று வைத்திருந்தால் இந்த கூட்டணிக்கு வெற்றிக்கு பாடுபடுங்க, உழையுங்க. அதை விட்டுட்டு மண்டபத்தை இடித்தாங்க திமுக, அவங்க கூட கூட்டணிக்கு போயிட்டு அந்நியார் துரோகம் பண்ணிட்டாங்க, நான் ஓட்டு போட மாட்டேன், நான் தொண்டர்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு அரசியல் தெரியாத கோமட்டியாகவே இருக்காதீங்க. என்ன அப்படி பார்த்தா அதிமுககாரங்க வந்து நம்மளை பத்து வருஷமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து. அப்படியே செஞ்சுட்டாங்க. அதிமுகவிலேருந்து நம்ம கட்சி எம்எல்ஏவெல்லாம் விலைக்கு வாங்கலையா? ஆ இவங்க துரோகம் பண்ணலையா? சரி, ஜெயலலிதா பண்ணாங்க. ஜெயலலிதா பண்ண அப்புறம் எடப்பாடி என்ன பண்ணார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து தேமுதிக கடைசி நேரத்தில் கழட்டி விடலையா? ஆ அதையும் சரி போய் தொலைட்ட விடுன்னு சொல்லிட்டு அந்நியார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து கூட்டணி வச்சாங்க எலெக்ஷன், பார்லிமெண்ட் எலெக்ஷனில். ஆ முதல்ல வந்து தேமுதிகவை கூப்பிட்டு முக்கியத்துவம் கொடுத்து பேசியிருக்கணும். நீங்கள் தான் பேச முடியாது, ஏன்னா உங்களது எஜமானர்கள் வந்து பிஜேபி தானே, அவங்க சொல்கிறப்ப தான் நீங்கள் கேட்பீங்க. நான் என்ன சொன்னேன், இந்த தேர்தலில் வந்து பாஜக அதிமுக கூட்டணியில் வந்து பாஜக, நண்பர்களை மன்னிக்கவும், டவர் ப்ராப்ளம். நான் என்ன சொன்னேன்னா, அதிமுகவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அதிமுக கூட்டணியில் வந்து தேமுதிக இணைய வேண்டும் என்றால் பாஜக, பாமக, அதே போல் தேமுதிகவிற்கும் சரிசமமாக சீட் ஷேரிங் இருக்க வேண்டும் என்று நான் கருத்து கூறியிருந்தேன். அதெல்லாம் இவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து பாஜக ஆட்சியில் இருக்கிறதுனால இவங்க பண்ண ஊழல்லாம் வெளியே வந்துருன்னு சொல்லி பாஜகவுக்கு நாற்பது சீட் ஐம்பது சீட் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து ஜாதி ஓட்டு வேணும், வன்னியர் ஓட்டு வேணும்னு சொல்லிட்டு பாமகவுக்கு வந்து இருபது சீட் கொடுப்பாங்க. ஆனால் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தேமுதிக இருக்குது. அதுக்கு வந்து எட்டு ப்ளஸ் ஒன், ஆறு ப்ளஸ் ஒன், ஒன்பது ப்ளஸ் ஒன்று, எங்கடா ஏமாத்துறீங்க? ஆ எவ்வளோ நாள் தான் நாங்களும் ஏமாறுவோம்? ஆ நீங்கள் வீட்டு நீங்கள் வீட்டு தான் மெகா கூட்டணி அமைச்சிருக்கீங்க, தாராளமாக வெற்றி பெறுங்க, நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறோம். அதனால் எங்கள் கட்சி வசை வசைப்பாடுறதோ, தேமுதிக திமுக கூட்டணி வசைப்பாடுறதோ வேண்டாம். களத்தில் பார்க்கலாம். தேர்தல் களத்தில் வந்து ஆரோக்கியமாக நீங்களும் வேலை செய்யுங்க. தேமுதிக தொண்டர்கள், நிர்வாகிகள் நாங்களும் வேலை செய்கிறோம். இது வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கு போட்டின்றோட தேமுதிகவுக்கும் எங்களுக்கு எங்களுக்கு துரோகம் செஞ்ச கட்சிகளுக்கும் தான் இடையே போட்டி. இதை ஒவ்வொரு கேப்டன் மீது அன்பு வைத்துள்ள ஒவ்வொரு தொண்டனுக்கும் புரியும்.
அதனால் நாங்கள் முழு மூச்சோட இந்த தேர்தலில் கண்டிப்பாக சந்தோஷமாக உழைக்கிறோம். உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே போல் கடைசியாக நம்ம கட்சியில் இருக்கிற அறகுறை தொண்டர்களுக்கு ஒரு சொல்லிக்கிறேன். இந்த ஃபேஸ்புக்கில் வந்து இந்த கூட்டணி தேமுதிக திமுக கூட்டணியை வந்து தவறாக பேசுகிறவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அரசியல் தெரியலன்னா சொல்லணும். அதிமுக அப்படின்னு அள்ளி கொடுத்துட்டாங்க தேமுதிகவுக்கு, திமுக என்ன பண்ணிட்டாங்க, இந்த மண்டபத்தை இடிச்சாங்க இடிச்சாங்கன்னு சொல்கிறதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் அறிவோடு சிந்திச்சு உண்மையிலேயே கேப்டன் மீது பற்று இருந்தால் நீங்கள் இந்த கூட்டணிக்கு, அந்நியார் அறி அறிவித்த கூட்டணிக்கு வெற்றிக்கு உழையுங்க. ஏன்னா இதுக்கு மேலே நம்ம சொந்த கட்சிக்காரங்களை வந்து நான் திட்டுறதுக்கு விரும்பலை. ஏன்னா அரசியல் அறிவே இல்லாமல் முகநூலில் வந்து நாங்கள் தப்பு பண்ணிட்டாங்க, தேமுதிக வந்து திமு அதிமுக திமுக கூட போயிருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு நம்ம கட்சி சார்ந்த தேமுதிகவை சார்ந்த தொண்டர்கள் கமெண்ட் போடுறீங்க, பதிவு போடுறீங்க. இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னா அரசியல் அறிவு இல்லாமல் தான் பண்ணுறீங்க எல்லாம். வேற எந்த கட்சியிலும் நடக்காத இந்த மாதிரி விஷயம் நம்ம கட்சி தான் நடக்கும். அதனால் இங்கே வந்து யாருக்கு யாரும் நிரந்தர நண்பர்களும் கிடையாது, அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. கொஞ்சம் அரசியல் புரிதலோடு தேமுதிக தொண்டர்கள் இந்த தேர்தலில் செயல்பட்டு நம்முடைய தேமுதிக வெற்றிக்காக, தேமுதிக திமுக கூட்டணி வெற்றிக்காக உழைக்க வேண்டும். நாம் இருக்கும் கூட்டணி தான் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் சபதம் ஏற்று உழையுங்கள். இந்த அரைவேக்காட்டுத்தனமாக பதிவிடுபவர்கள் தேமுதிக திமுக கூட்டணியை விமர்சிக்கின்றார்கள், நமது கட்சியில் தேமுதிகவில் இருந்து விமர்சிக்கின்றார்கள். கொஞ்சம் யோசனை செய்து கொள்ளுங்கள். எப்படியெல்லாம் நம்மளை அதிமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் வசைப்பாடுகிறார்கள், இதற்கு முன்னர் எப்படி வசைப்பாடினார்கள், கூட்டணியில் இருந்து கொண்டு எப்படியெல்லாம் குழி பறித்தார்கள், துரோகம் செய்தார்கள் என்று யோசனை செய்து பாருங்க. யாரு திமுக தேமுதிக திமுக கூட்டணியை எதிர்க்கிற தேமுதிக தொண்டர்கள் சில பேர், எல்லாரும் கிடையாது, சில பேர், அதை நான் பேர் சொல்ல விரும்பலை, கொஞ்சம் பேர் இருக்கீங்க. அதனால் கொஞ்சம் அறிவோடு சிந்திச்சு நம்ம இந்த கூட்டணி அறிவித்த கூ அந்நியார் அறிவித்த கூட்டணியை மகத்தான வெற்றி கூட்டணியாக மாற்றி ஒவ்வொருவரும் களத்தில் இறங்கி வேலை செய்து நமது தேமுதிக கூட்டணி தான் ஆட்சியை பிடிக்க வேண்டும், பிடிக்கும் என்ற மனப்பான்மையுடன் அனைத்தையும் தூக்கி தூர எறிந்துவிட்டு ஒற்றுமையோடு நாம் பணியாற்றலாம். வாருங்கள். இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேமுதிக திமுக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும், நூறு பர்சன்ட் உறுதி. நம்மை தொடர்ந்து ஏளனம் செய்த அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கும் கூட இருக்கின்றவர்களுக்கும் பாடத்தை நாம் கற்பிக்க வேண்டும். ஏனென்றால் எனக்கு முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நாம் தேமு அதிமுக அதிமுகவிற்கு நாம் வந்து சப்போர்ட் செய்தோம். இப்பொழுது நம்மை அவர்கள் மதிக்கவில்லை என்றுதான் நாம் திமுகவுடன் கூட்டணி அமைத்திருக்கிறோம். இருக்கட்டும், இதில் வந்து நாம் அயராது பாடுபட்டு வெற்றிக்கனியை பறிப்போம் என்று சொல்லி அனைவரும் ஒற்றுமையாக பா பாடுபட்டு வெற்றியை பறிப்போம், வெற்றி கூட்டணியாக மாற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.